TN360 Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சிறிய அளவில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு சந்தன காப்பு அலங்காரம் செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முழுக்க பார்க்க போகிறோம். இப்போ வந்து முருகனுக்கு அபிஷேகம்லாம் முடிஞ்சிட்டு இந்த முருகனுக்கு தான் இப்போ நம்ம சந்தன காப்பு அலங்காரம் பண்ண போகிறோம். வீடியோ முழுக்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு தேவையான சந்தனத்தெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம் அலங்காரத்துக்கு. இப்போ வந்து சந்தனத்தை சாதாரண தண்ணி விட்டு தான் நல்லா இந்த மாதிரி சந்தன பில்லை வந்து உடச்சி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். அதுக்காக தான் நான் இப்போ காமிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா உடச்சி தண்ணி விட்டு தண்ணி விட்டு நல்லா தண்ணி கொஞ்சம் தெளிச்சுக்கோங்க. கையில் எடுத்து தெளிச்சுட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரு தட்டில் இதுக்கு கொஞ்சம் சின்ன முருகன்றதுனால கொஞ்சம் அளவு சந்தனம் போதும். இப்போது சந்தனத்தை எடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக முருகன் மேலே அப்ளை பண்ணிகிட்டே வரலாம். முதல்ல முகத்துலேருந்து பண்ணுறோம். இப்போ வந்து சின்ன முகமாக இருக்கிறதுனால தேவை கொஞ்சம் அளவுக்கு எடுத்து பண்ணாலே போதும். நம்மளுக்கு விரல் வச்சு தான் பண்ண முடியும் சின்ன முகமாக இருக்கிறதுனால. அதனால் முதல்ல சந்தனத்தை ஃபுல்லாக அப்ளை பண்ணிடலாம் முகத்துக்கு மட்டும். இந்த இடத்துல கொஞ்சம் ஷைனிங் தேவைப்படுற இடத்துல மட்டும் கொஞ்சம் ஷைனிங் கொடுத்து பண்ணிக்கிட்டே வரணும். சந்தனம் வந்து ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் திட்டமான அளவு பிசைஞ்சு வச்சுக்கிட்டால் போதும். கொஞ்சம் ஈரம் குறைவாக இருக்கணும், நல்ல பதத்தில் எல்லாம் விழுந்துடும். அதுக்காக அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் ஈரம் வந்து பார்த்து அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து முகத்துக்கு போட்டுட்டோம். இப்போ அடுத்தபடியாக கழுத்துலேருந்து இப்போ அப்படியே வயிறு வரைக்கும் இருக்கிற இடத்துல ரெண்டு பாகமாக பிரிச்சுக்கிட்டு கொஞ்சம் சந்தனத்தை அப்ளை பண்ணுறோம். இப்போ நம்ம சேனலில் இது மாதிரியான சந்தன காப்பு அலங்காரங்கள் அம்மனுக்கு பண்ணுறது நிறைய வீடியோஸ் போட்டுட்டோம். அதேமாதிரி அம்மனுக்கு புடவை கட்டக்கூடிய வீடியோ ரொம்ப சிம்பிளாக எப்படி புடவை கட்டுறதுங்கிற அந்த வீடியோஸ் நிறைய இருக்குது. அதே மாதிரி மஞ்சள் காப்பு அலங்காரம் பண்ணுறது எப்படி அப்படிங்கிற வீடியோ இருக்குது. அதே மாதிரி பிள்ளையார் எப்படி செய்கிறது, பிள்ளையாருக்கு எப்படி அலங்காரம் பண்ணுறது, அதே மாதிரி ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீகம், கோவில், இது மாதிரியான பல விஷயங்கள் நம்ம சேனலில் இருக்குது. அதனால் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய அலங்காரங்கள் இதுக்கப்புறம் நிறைய அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். இப்போ இதில் பாருங்கள், இப்போ வயிறு வரைக்கும் வந்து நம்ம சந்தனத்தை ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. இப்போ வந்து கால், இப்போ வந்து மேலே கழுத்துலேருந்து போட்டோம், அடுத்தபடியாக வயிறு ஃபுல்லாக போட்டாச்சு. இப்போ காலுக்கு இந்த இடங்கள்லாம் கொஞ்சம் சந்தனம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய போட்டுறாதீங்க, ரொம்ப குண்டாக இருக்க மாதிரி காமிக்கும். கொஞ்சமான அளவுக்கு சந்தனம் எடுத்து நம்மளுக்கு எவ்வளோ தூரத்துக்கு கொஞ்சம் கம்மியாக வந்து அப்ளை பண்ணிகிட்டே வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம ஒரு பனானாவோட லேயர் இருக்கு இல்லையா, வாழைப்பழத்தோட தோல் இருக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு தான் சந்தனம் வந்து மேலே நீங்கள் அப்ளை பண்ணணும். இதை வந்து கணக்கு அளவு வச்சுக்கோங்க. அதோட அதிகமாக போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு முகம் மாறிடும், நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு. அதனால் திட்டம் வந்து அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுகிட்டே வந்தீங்கன்னா போதும். இப்போ நம்ம சேனலில் வந்து இப்போ இந்த சுவாமிக்கு சந்தன காப்பு அலங்காரம் பண்ணுறோம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சுவாமி வந்து ஐம்பொன் சிலை செய்யக்கூடியது, உற்சவர் சுவாமி சிலைகள்லாம் செய்கிற வீடியோஸ் நம்ம கொடுத்துருக்கோம், அதுவும் பாருங்கள். அதேமாதிரி இந்த அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு சுவாமிக்கு போடக்கூடிய அலங்கார நகைகள்லாம் பற்றியும் வீடியோ இருக்குது, அந்த வீடியோவும் பாருங்கள். அதில் அலங்கார நகை செட்டெல்லாம் போட்டிருப்போம் நம்ம.
பெயிண்டிங் எப்படி கொடுக்கறது, இந்த எல்லா வீடியோவுமே தனித்தனி தனியாக நம்ம கொடுத்துருக்கோம். அதனால் அந்த வீடியோங்களை பார்த்து நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இந்த சந்தனத்தை இந்த மாதிரியே கால் வரைக்கும் இப்போ நம்ம அப்ளை பண்ணிகிட்டே வரோம். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் அதே மாதிரி பண்ணிட்டு வந்து எங்களுக்கு அந்த ஃபோட்டோஸை எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணினீங்கன்னா நாங்கள் அதை வீடியோவில் எடுத்து போடுறதுக்கு நல்லாயிருக்கும். வந்து சந்தனம் வந்து கீழே போட்டாச்சு. இப்போ மேலே இருக்கக்கூடிய அந்த கிரீடம் பகுதி இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு நம்ம இப்போ சந்தனம் போட்டுகிட்டே வரோம். கீழே போட்டு முடிக்கும்போது கால் இருக்குது, மயில் இருக்குது, எல்லா இடத்துக்குமே சந்தனம் தேவை. எல்லா இடத்துக்குமே சந்தனம் ஒரே மாதிரி அளவு தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஒரே மாதிரி அளவுனா கனமாக போடக்கூடாது, எப்படி ஒரு ஈவனாக இருக்க மாதிரி நீங்கள் கொண்டு வந்துடணும். அது நீங்கள் விரலில் பிடிச்சி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு சுவாமி சிலையோடு வச்சு நீங்கள் வச்சு அழுத்திட்டே வரும்போது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிடும். அந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நீங்கள் போட்டிங்கன்னா போதும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மயில் இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கும் சந்தனம் போட்டுகிட்டே வரும். இப்போ மேலே கிரீடம் போட்டாச்சு. இப்போ மயில் இருக்க இடத்துக்கு மயில் பின்னாடி இந்த பக்கம் பாதி இருக்கும், அந்த பக்கம் பாதி இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி சந்தனம் எவ்வளோ தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டு மயில் வரா மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கணும். இப்போது மயில் போட்டு முடித்ததுக்கு பிறகு கால் பாதம் இருக்கு இல்லையா, ரெண்டு பாதங்கள் பீடத்தை விட்டு பாதம் தனியாக தெரிகிற மாதிரி போடணும். பீடத்துக்கும் சேர்த்து சந்தனம் அப்ளை பண்ணுறதா அங்கே பேப்பர் போடுறதா நீங்கள் பார்த்துட்டே வாங்க, வீடியோவில் முடிவில் தெரியும். அதனால் கால் வந்து நம்மளுக்கு மயில் காலும் தனியாக தெரியணும், முருகனுடைய கால் தெரிகிற மாதிரி பார்த்து போடுங்க. இப்போது கால் பகுதி போட்டு முடிச்சதுக்கப்புறம் மேலே இருக்கக்கூடிய கிரீடத்துக்கு லைன் போடுறோம். முகம் தனியாக தெரியணும், மேலே இருக்கக்கூடிய கிரீடம் தனியாக தெரியணும். அதுக்காக இந்த மாதிரி கையிலேயே பிடிச்சி நீங்கள் விட்டுறணும். அதுக்கு அடுத்தது மேலே இருக்கக்கூடிய கிரீடத்தையும் லேயர்ஸ் வந்து 1 2 3ன்னு நீங்கள் சுவாமியோட ஹைட்டை பொறுத்து அதை நம்ம பிரிச்சுக்கலாம். 5 போடுறதுனாலும் போடலாம், 3 போடலாம். அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு ஒரு பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா வடிவமாக நீங்கள் ஒரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் டிஃப்ரெண்ட் தெரிகிற மாதிரி ஹைட்டு கம்மி பண்ணி கம்மி பண்ணி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கிரீடம் வந்து சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் ரொம்ப நல்லா தெரியும். இப்போது நம்ம கிரீடம் போட்டதுக்கு பிறகு முகத்துக்கு வந்திருக்கோம். முகத்தில் இந்த ரெண்டு கண் பகுதியும் தெரிகிற மாதிரி அந்த புருவத்தை நல்லா ஒதுக்கி விடணும். அப்போ தான் வந்து நெத்தி தனியாக தெரியும், புருவம் தனியாக தெரியும். அந்த மாதிரி முதல்ல கையிலே வந்துட்டு பார்த்திங்கன்னா சந்தனத்தோட அந்த ஷைனிங்லேயே வந்து இந்த புருவத்தை ரெண்டு பக்கம் அழுத்தி விட்ட மாதிரி லைட்டாக விரலில் அழுத்திக்கோங்க. அழுத்திட்டு உங்களுக்கு ரெண்டு புருவம் தனியாக வந்துடும். அதுக்கு அடுத்தபடியாக மூக்கு. இந்த மாதிரி வடிவத்தை நம்மளே ஒரு இமேஜினேஷனில் தான் கொண்டு வரணும். முதல் முறையாக பண்ணுறவங்க சாமி சிலையில் எந்த ஹைட் இருக்குதோ அதே மாதிரி பண்ணிகிட்டே வாங்க. கொஞ்சம் அனுபவம் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் பெருசாக போடுறதை நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். முதல்ல வந்து சாமி சிலையில் இருக்க மாதிரி பண்ணுறதுக்கு பாருங்கள். இப்போ வந்து அந்த நெத்தி பகுதி நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஷைனிங் கொடுத்துடணும். மூக்குக்கும் இந்த புருவத்துக்கும் சேரக்கூடிய இடத்த நல்லா ஷைன் பண்ணி கொண்டு வரணும். கண் பகுதி கீழே இருக்கிற இடத்துல நல்ல ஷைனிங், ரெண்டு பக்கமும் கண் பக்கத்தில் நல்ல ஷைனிங் கொண்டு வந்துடணும். அதே மாதிரி கன்னத்துக்கும் கொண்டு வந்துட்டு வாய் பகுதிக்கு தேவையான மூக்கு கீழே வாய் பகுதி வர்றது சிரிக்கிற மாதிரி கொண்டு வரது இந்த இடத்துல தான், வாய்ப்பகுதியில் தான். அதுக்கேற்ற மாதிரி அதை ரெண்டு பக்கமும் கையில் இழுத்து நீங்கள் பொறுமையாக ஷைன் பண்ணணும். லைட்டாக தேவைப்பட்டால் தண்ணி தொட்டுக்கோங்க, இல்லை அதிலே ஈரம் நிறைய இருக்குன்னா அதிலே வச்சு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் இந்த ஷைனிங் கொண்டு வந்துகிட்டே இருக்கணும். இப்போ இந்த மூக்கு வந்து தனியாக நமக்கு தெரியணுன்றதால அதில் ரெண்டு டாட் வந்து நம்ம சந்தனம் உருட்டி தான் ரெண்டு பக்கமும் வச்சு அதை ஷைன் பண்ணால் மூக்கு வடிவம் தனியாக தெரியும். இது வந்து எல்லா அலங்காரத்துக்குமே இதுதான் வந்து பேஸு. இப்போ வந்து இது மூக்குத்தின்னு நீங்கள் நினச்சிக்க கூடாது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மூக்கு பகுதி நம்மளுக்கு கொஞ்சம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது கொஞ்சம் ஹைட்டு ஏற்றி நம்ம கொடுத்துருப்போம். அந்த மாதிரி நம்ம பண்ணால் தான் மூக்கு தெரியும். உங்களுக்கு நம்ம ஏற்கனவே நம்ம அந்த முகத்துக்கு சந்தனம் போட்டு அந்த லிப்பெல்லாம் நம்ம போட்டுட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கையில் இருக்கக்கூடிய ஷைனிங்கு இது எல்லாமே வந்து கன்னத்துக்கு ஷைனிங்கு, தேவையான இடங்களுக்கெல்லாம் ஷைனிங் நம்ம கொடுத்துட்டு வரணும். இப்போ இந்த மாதிரி முருகன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பேக்ரவுண்டில் வந்து இடம் இருக்கிறதுனால நம்ம வந்து ஏற்பாடு பண்ணல. நீங்கள் பின்னாடி பேக்ரவுண்ட் சுவாமிக்கு வந்து இடம் குறைவாக இருக்குன்னா முன்னாடி பேக்ரவுண்ட் ரெடி பண்ணிக்கோங்க. ஒன்று பிரபை வைக்கலாம், இல்லைன்னா மாலை கொம்பு வச்சு கட்டுறதுனா கட்டிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் நல்லா டார்க் கலர் துணி இருந்ததுன்னா கூட அது ஒரு கொம்பு வச்சுட்டோ இல்லை சாதாரண ஒரு கயிறு ரெண்டு பக்கமும் கட்டிட்டு சின்ன ஆணி வந்து ஃபிக்ஸ் பண்ணி அதில் கயிறு கட்டிட்டு கூட நீங்கள் பேக்ரவுண்ட் ரெடி பண்ணிங்கன்னா தான் இது ரொம்ப நல்லா பிரைட்டாக தெரியும். மெயின் வந்து சந்தன காப்பு அலங்காரம்லாம் பண்ணும்போது பேக்ரவுண்ட் நல்லா இருக்கணும். அந்த பேக்ரவுண்டுக்கு நல்ல டார்க் கலர் தான் கொடுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கையில் இருக்க விரல்கள்லாம் போடுறோம். முருகனுக்கு இந்த கை விரல் வந்து கை வந்து இந்த பக்கமாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி விரல்களை நம்ம முதல்ல சின்னதாக அந்த கையை ஷைன் பண்ணி ஷைன் பண்ணி கொண்டு வந்து அந்த இடத்துல விரல் போடுற மாதிரியான அமைப்புக்கு கொஞ்சம் ஃபிங்கர்ஸ் எல்லாம் நம்மளே கொஞ்சம் ரெடி பண்ணி போட்டுடலாம். இந்த விரலெல்லாம் வந்து நம்ம குட்டி குட்டியாக பிடிச்சி வச்சுருக்கோம். அதை வந்து கையோடு சேர்த்து ஜாயின் பண்ணுறதுக்கு ஷைனிங் கொடுக்குறோம் பாருங்கள். இந்த மாதிரி ஷைனிங் கொடுத்தீங்கன்னா பெயிண்டிங்கில் உங்களுக்கு நல்லா கை தனியாக காமிச்சிடலாம். இப்போ கையும் தெரியும் விரலும் தெரிகிற மாதிரி நம்ம பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம பீடத்துக்கு மேலே, அதான் சுவாமியோட பாதம் இருக்குல்லையா, அந்த இடத்துல சந்தனத்தை கொஞ்சம் அப்ளை பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். இங்கே பேப்பர் போடுறதுக்கு முன்னாடி இது மாதிரி ரெடி பண்ணிக்கணும். வேல்லாம் பாருங்கள், விரல் பிடிச்சிருக்க மாதிரி பண்ணியிருக்கோம். இது மாதிரி கொஞ்சம் இருக்கிற சந்தனத்தை கீழே கொஞ்சம் ரெடி பண்ணிவிடுங்க. வந்து அந்த பீடத்துக்கு ரெடி பண்ணிட்டோம். கால் விரல்கள் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். கழுத்தில் வந்து முருகனுக்கு மாலை இருக்க மாதிரி நம்ம சந்தனத்துலேயே அது வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அந்த இடத்த விரல் வச்சு அழுத்தி அழுத்தி செயின் மாதிரி கொண்டு வந்துட்டோம். இப்போ கால் விரல்கள்லாம் போடுற மாதிரி அந்த விரல்களுக்கு தேவையானதை ரெடி பண்ணி அந்த கால் பாதத்தோட இணைக்கிறோம். இதெல்லாம் வந்து சின்ன சின்னதாக தான் பண்ண முடியும். முருகன் பெருசாக இருந்தால் பெருசாக பண்ணலாம். சின்ன முருகனாக இருக்காந்தாலும் இந்த மாதிரி தான் பண்ண முடியும். இப்போ வந்து முடிஞ்ச வரைக்கும் சந்தனம் வந்து நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டோம். இப்போ வந்து பேப்பர் கட் பண்ணி போடலாம். மேலே நம்ம ஏற்கனவே கிரீடம் போட்டிருந்தோம். புதுசாக கிரீடம் போடுறவங்க முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி பேப்பர் கட் பண்ணி போட்டு அலங்காரம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்மளும் வந்து இப்போ மேலே வந்து பேப்பரை தான் கட் பண்ணி, இது வந்து சில்வர் ஃபாயில் பேப்பர். இந்த பேப்பர் எங்கே கிடைக்கும்னு கேட்குறீங்க. எல்லா ஸ்டேஷ்னரி கடையிலுமே இந்த பேப்பர் நீங்கள் சில்வர் ஃபாயில் பேப்பர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இது ரோலாகவும் கிடைக்கும், ஷீட்லேயும் கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் ரோலாக வாங்கிக்கோங்க.
ரோல் வாங்கிட்டீங்கன்னா தேவையான அளவு கட் பண்ணி கட் பண்ணி கொஞ்சம் கையில் உருட்டி தான் நம்ம வந்து அதை கொஞ்சம் கசக்கிடணும். கசக்கிட்டு போட்டிங்கன்னா இந்த பேப்பர் போயிட்டு அதில் கரெக்டாக ஒட்டிக்கும் அந்த ஈரத்துக்கு. அதனால் பேப்பர் வந்து foil paper, silver foil paper கடையில் கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த இது எல்லா கடைகள்லேயும் ஸ்டேஷ்னரி கடையில் கிடைக்கும். இந்த சில்வர் ஃபாயில் பேப்பர் வந்து நம்மளுக்கு எந்தெந்த இடத்துலலாம் போட போகிறோம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே ஒரு ஐடியா பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு இது பாருங்கள், இந்த மாதிரி தான் பேப்பரை மடிக்கணும். இந்த பாருங்கள், இப்போ ரவுண்ட் ஷேப் வேணும் அப்படின்னா அந்த ரவுண்ட் ஷேப்பில் ரெடி பண்ணிவிட்டு நம்மளுக்கு காதில் கம்பல் மாதிரி போடுறதா இருந்தால் சின்ன சைஸ்க்கு ஒரு சைடு சின்னது தேவை, இன்னொரு சைடு வேல் வருது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி சின்னதாக மடித்து அந்த கேப்பில் கொடுத்து ஒரு அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா இது வந்து கம்பல் மாதிரி போய் அதில் ஒட்டிக்கும். உங்ககிட்ட கம்பல் ஸ்டோன்ஸ்லேயே இருக்குன்னா முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அது கூட நீங்கள் போடலாம். இப்போ நான் பேப்பர் போட்டு காமிச்சிருக்கேன். இப்போ நம்ம காதில் கம்பல் போட்டோம் இல்லையா, அதே மாதிரி தான் இப்போ கழுத்தில் நம்ம ஏற்கனவே செயின் மாதிரி சந்தனத்தில் போட்டோம். அது மேலேயே இந்த ஃபாயில் பேப்பரை நல்லா உருட்டுங்க. கையில் உருட்டிட்டு சில இடங்களில் கட் பண்ணி போடுற மாதிரி தான் கட் பண்ணிவிட்டு அதில் வச்சு நீங்கள் அழுத்திங்கன்னா பிடிச்சிக்கும். தேவையான இடங்களில் முடிஞ்ச வரைக்கும் சிசர் வச்சு, சின்ன சிசர் வச்சு கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தில் மேலே ஒரு செயின் போட்ட மாதிரி வந்துருச்சு, கீழே ஒரு செயின் போட்ட மாதிரி வந்திருக்கு. இந்த மாதிரி 2 லைன் கூட போடலாம். உங்களுக்கு 3 போட முடிஞ்சுன்னா நீங்கள் 3 கூட போடலாம், தப்பு இல்லை. எப்படி அழகாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி போடலாம். இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம இடுப்பில் இருக்கக்கூடிய பகுதிக்கும் மேலே இருக்கக்கூடிய வயிறு பகுதிக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே ஒரு ஃபாயில் பேப்பர் கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்தது சுவாமிக்கு முருகனுக்கு வேஷ்டி வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி ஜரிகை வந்து இந்த சைடு தொங்கும் இல்லையா, அதுக்காக இந்த சைடில் ஒரு ஜரிகை வர மாதிரி கையிலேருந்து ஒன்று கொடுத்துருக்கோம். அதேமாதிரி கையை தனியாக காமிக்கணும், கைக்கும் விரல்களுக்கும் தனியாக காமிக்கிறதுக்கு அங்கே ஒரு லைன் கொடுத்துருக்கோம். மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த தோல்லேருந்து கீழே வரா மாதிரி அங்கே ஒரு ஆரம் வரா மாதிரி அங்கே ஒரு ஃபாயில் பேப்பர் கட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபாயில் பேப்பர் இந்த மாதிரி நீங்கள் கசக்கி வச்சுடுங்க. கசக்கிட்டு தான் அதுக்கப்புறம் கட் பண்ணி கட் பண்ணி கையில் உருட்டி உருட்டி நீங்கள் போட்டிங்கன்னா எங்கெல்லாம் வேணுமோ அந்த இடத்துக்குலாம் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வேஷ்டி மாதிரி தெரியறதுக்கு உங்களுக்கு அது பேண்ட் மாதிரி இல்லாமல் வேஷ்டி மாதிரி வரணும்னா இந்த மாதிரி சைடில் ஒரு லைன் வரணும். அது மாதிரி எங்கெல்லாம் உங்களுக்கு தேவையோ அந்த இடங்களுக்கெல்லாம் பேப்பரை கட் பண்ணி முதல்ல போட்டுருங்க. இப்போ மெயின் வந்து பேப்பர் கட் பண்ணும்போது நிறைய பேப்பர் ஃபஸ்ட் டைம் நிறைய வேஸ்ட் பண்ணிடுறீங்க. தேவையான அளவுக்கு மட்டும் சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி கிரீடங்களுக்கு மேலே வர்றதுக்கு எல்லாத்துக்கும் போடணும். கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி போடுங்க, வேஸ்ட் ஆகாது. இப்போ முடிஞ்ச வரைக்கும் காலில் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக கொலுசு மாதிரி பேப்பரே போட்டிருக்கோம். அந்த வேலில் வந்து 3 கோடு பட்டை போடணுன்றதுக்காக அதுவும் சில்வர் ஃபாயிலே போட்டிருக்கோம். மேலே கிரீடத்துக்கு பேக்ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டு மாதிரி வந்து அதுவும் பேப்பர் போட்டிருக்கோம். ஆல்மோஸ்ட் இப்போ வந்து பேப்பர் ஒர்க் முடிஞ்சிருச்சு. சந்தன காப்புக்கு சில்வர் ஃபாயில் யூஸ் பண்ண இப்போ வந்து நம்ம பெயிண்டிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ இந்த பெயிண்டிங்க்கு ரொம்ப முக்கியமாக நம்மளுக்கு தேவையானது என்னென்னா ப்ரெஷ்ஷு தான். இந்த ப்ரெஷ்ஷு வந்து இப்போ வந்து நம்ம பண்ணுறது சின்ன சுவாமி முருகனை பண்ணுறதுனால ப்ரெஷ்ஷு வந்து சின்ன சைஸ் யூஸ் பண்ணால் போதும். நீங்கள் சின்ன சைஸு ப்ரெஷ்ஷு எல்லா வெரைட்டியான ப்ரெஷ்ஷுமே உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹார்ட்வேர்ட்ஸ் கடைக்கு போங்க. ஹார்ட்வேர்ட்ஸ் கடையில் ப்ரெஷ்ஷோட வெரைட்டிஸ் நீங்களே கேட்டிங்கன்னா எடுத்து கொடுப்பாங்க. அதில் உங்களுக்கு குட்டி குட்டி சைஸ் தான் காமிக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எடுத்து கொடுத்துருவாங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸில் இந்த ப்ரெஷ்லாம் எங்கே விற்கணும், எங்களுக்கு அனுப்பி விடுங்கன்னு எங்களுக்கு கேட்குறீங்க. இந்த ப்ரெஷ்ஷு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஹார்ட்வேர்ட்ஸ் கடையில் கேட்டாலே உங்களுக்கு கிடைக்கும். அந்த கடையில் இந்த மாதிரி சின்ன ப்ரெஷ்ஷு வாங்கிக்கோங்க.
இப்போ வந்து முதல்ல நான் புருவத்துக்கு போட்டிருந்தேன் இல்லையா, அந்த புருவத்துக்கு மேலே Black colour line ரெண்டு பக்கம் கொடுத்துட்டு இப்போ கண்ணுக்கு அதே ப்ரஷ்ஷை வச்சு யூஸ் பண்ணுறோம். இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஒரு ஒரு வாட்டியும் பெயிண்ட்டை டிப் பண்ணும்போதும் தண்ணி தொட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் ஒரு வாட்டி பெயிண்ட்டை தொட்டுட்டிங்கன்னா அதை வச்சே போடுங்க. ஏன்னா நீங்கள் தண்ணி தொட்டு போட்டிங்கன்னா கண்டிப்பாக முகத்தில் வழிஞ்சிடும், அலங்காரத்தை கெடுத்துரும். அதனால் ஒரே வாட்டி பெயிண்டில் டிப் பண்ணி அந்த பெயிண்ட்லேயே முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த புருவம் போடுறது கண்ணுக்கெலாம் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா முகமும் சின்ன முகம், நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல சின்ன மிஸ்டேக் பண்ணிங்கன்னா அது நம்மளுக்கு ரொம்ப அசிங்கமாக தெரிஞ்சிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு ப்ரெஷ்ஷை பயன்படுத்துறதுல கொஞ்சம் பொறுமையாக, வேறு எதுவும் பேச்சு இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்து பார்த்து கூட பொறுமையாக பண்ணுங்கள். இந்த மாதிரி பொறுமையாக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வேறு எந்த இடத்துலையுமே வந்து பெயிண்ட் படக்கூடாது. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கண் ஏற்கனவே நம்ம என்ன வடிவம் பண்ணியிருக்கோமோ அந்த வடிவத்துக்கு நீங்கள் ஒரு மீன் மாதிரி ஒரு இமேஜின் பண்ணி போடுங்க. நம்மளும் அப்படியே தான் போட்டுட்ருக்கோம். அந்த மாதிரி கொண்டு வந்து அதில் வந்து Black colour பெயிண்ட்டை நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். தண்ணி தொட்டு தொட்டு பண்ணுறது நிறைய பேர் பண்ணி ஃபோட்டோஸ் அனுப்புகிறீங்க, அதில் நிறைய கலர் இறங்கிடுது. அந்த மாதிரி இல்லாமல் தண்ணி முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிட்டு டேரெக்டாகவே பெயிண்ட்லேயே நீங்கள் இந்த பெயிண்டிங் முடிக்கிறதுக்கு பார்க்கணும். ரெட் கலர் பெயிண்ட்டை யூஸ் பண்ணி லிப்புக்காக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு ஒரு தனி ப்ரஷ் யூஸ் பண்ணுறோம் பாருங்கள். ஏன்னா Black எடுத்துகிட்டு வந்து நீங்கள் திரும்பி ரெட்டில் போட்டிங்கன்னா உதடு தனியாக தெரியாது. ஆனால் ரெட்டுக்கு தனியாக ஒரு சின்ன ப்ரஷ் யூஸ். அந்த ரெட் கலரில் யூஸ் பண்ண பார்த்தீங்களா, இந்த இடம் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் பண்ணணும். லிப்புக்கு கொடுத்த அதே கலரை நீங்கள் ஃபாயில் பேப்பர் எங்கெல்லாம் போட்டிங்களோ அந்த இடத்துக்கெலாம் உள்ள ஒரு லைன் வரா மாதிரி இந்த ரெட் கலர் பெயிண்ட்டை உள்ள ஒரு லைனு வெளியில் ஒரு லைன், அது மாதிரி பொறுமையாக கொடுக்கணும். தண்ணி தொடவே கூடாது. தண்ணி தொட்டிங்கன்னா எல்லா இடத்துலையும் கலர் பரவிடும். பரவாமல் சின்ன ப்ரஷ் இருக்கிறதுலே லாஸ்ட்டு சைஸ் அதுதான். அந்த ப்ரஷ்ஷை வச்சுக்கிட்டு நீங்கள் பொறுமையாக உள்ளே வந்து ரெட் கலர் அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ஃபாயில் பேப்பருக்கு உள்ளவும் பண்ணலாம், ஃபாயில் பேப்பருக்கு வெளியிலையும் பண்ணலாம். அதே மாதிரி விரல்களுக்கெல்லாம் காமிக்கிறதுக்கு தனியாக வந்து அந்த விரல்களுக்கு ரெட் கலர் கொடுக்கலாம். அந்த கையிலையும் இதை மாதிரி கோலம் போடுற அமைப்பும் நம்ம இந்த ரெட் கலர்லேயே போட்டுடலாம். இப்போ வந்து மயில். இப்போ இந்த மயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், ப்ளூ கலர் வரணும், க்ரீன் கலர் வரணும். அது மாதிரி இப்போது மயிலோட முகம் எப்படின்னு நம்ம ஒரு மயில் பிக்சர் வச்சுட்டு கூட நீங்கள் இது பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் கூகுளில் ஒரு மயிலோட பீகாக் பிக்சர் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதை பார்த்துட்டு கூட அதில் இருக்க மாதிரியே கூட நீங்கள் இந்த கலரிங் கொடுக்கலாம். இப்போ கலரிங் பார்க்கும்போது அந்த மயிலுக்கு வந்து கழுத்துக்கிட்ட ப்ளூ கலரும் தோகையிலலாம் வந்து க்ரீன் வித் ப்ளூ சேர்ந்து தான் வரும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கலர் வந்து செலக்ட் பண்ணணும். நான் இப்போவும் திரும்பவும் சொல்கிறேன், ஒவ்வொரு கலருக்குமே தனி ப்ரஷ் யூஸ் பண்ணுங்கள். இந்த பெயிண்ட் யூஸ் பண்ணும்போது முடிஞ்ச வரைக்கும் தண்ணி தொடவே கூடாது. தண்ணி தொட்டிங்க அப்படின்னா கலர் எல்லாமே ஃபுல்லாக இறங்கிடும், கீழே இறங்கிடும். அப்புறம் நம்மளுக்கு அலங்காரமே நல்லா இருக்காது, விகாரமாக மாறிடும். அதனால் இந்த கலரிங் கொடுக்கும் பொழுது நீங்கள் பெயிண்ட்டை யூஸ் பண்ணும்போது ஒவ்வொரு வாட்டியும் டைரெக்டாக பெயிண்டில் தொட்டு யூஸ் பண்ணினா போதும். இது பண்ணும் பொழுது நீங்கள் தண்ணியை பக்கத்துலேயே வச்சுக்காத இருக்கிறதே நல்லது தான். இப்போ மயிலுக்கான கலரிங் கொடுத்துட்டே இருக்கும். இந்த மயில் கலர் கொடுக்கும்போது மொத்தம் 3 இடங்கள்ல மயில் பிரிஞ்சு வரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா வேலுக்கும் முருகனுக்கும் நடுவில் ஒரு கேப் கிடைக்கும்.
வேலுக்கு இந்த பக்கம் வந்து மயிலோட கழுத்து பகுதி வந்துடும், முகம் வந்துடும். இந்த பக்கம் மயில் தோகை இந்த பக்கம் வரும். அதுக்கேற்ற மாதிரி கலரிங் வந்து நல்லா மேட்ச் பண்ணி கொடுக்கணும். இந்த மாதிரி முருகன் அலங்காரம் பண்ணிடலாம். ஆனால் மயிலெலாம் போடும்போது கொஞ்சம் கவனமாக போடணும். இப்போ இந்த மயில் வந்து சிலையிலே சின்னதாக இருக்கிறதுனால நமக்கு ஈஸியாக இருக்குது. இன்னும் பெருசாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட் பண்ணி கலர் வந்து ஃபாயில் பேப்பர்லாம் கொடுத்து கழுத்து தனியாக முகம் தனியாக காமிக்கிற மாதிரி பண்ணால் இன்னும் நல்லா அருமையாக இருக்கும் அலங்காரம். அதனால இப்போ நம்ம இந்த மயிலுக்கு கொடுக்கும்போது பெயிண்டிங் ரொம்ப கவனமாக மேலே எங்கேயும் தெரிக்கக்கூடாது. வேகமாக பண்ணிங்கன்னா மேலே முகத்தில் சுவாமி முகத்தெல்லாம் தெரிச்சிடும். பொறுமையாக தொட்டு பொறுமையாக பண்ணிங்கன்னா அழகாக மயிலோட உருவம் வந்து நம்மளுக்கு கிடச்சிடும். இது மாதிரி பொறுமையாக பண்ணுறதுக்கு உட்காந்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு பண்ணுங்கள். வந்து இந்த மயிலோட கலருக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த மயில் கலரில் இந்த சைடு வந்து நம்ம ப்ளூ கலர் கொடுத்துட்டோம். இந்த சைடு வந்து இப்போ க்ரீன் கலர், ஏற்கனவே அந்த ப்ளூ கலரில் டாட் டாட்டாக கொடுத்துருப்போம். இந்த சைடு க்ரீன் கலர். இந்த க்ரீன் கலருக்கு வரும்பொழுதும் நம்ம கொஞ்சம் பெயிண்டிங்க்கு தனி ப்ரஷ்ஷு யூஸ் பண்ணுங்கள். இதை தான் நான் ஒரு ஒரு வாட்டியும் சொல்லிகிட்டு இருக்கேன். ப்ரெஷ்ஷை எந்த காரணத்தை கொண்டும் ஒரே ப்ரஷ் யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணிங்கன்னா நம்ம தண்ணியில் கழுவுற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு வாட்டியும் தண்ணி பட்டுது அப்படின்னா கலர் கீழே இறங்க ஆரம்பிச்சிடும். அதனால் ப்ரெஷ்ஷை ஹேண்டில் பண்ணும்போது கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். மயிலோட முகத்துக்கு தனி ப்ரஷ் யூஸ் பண்ணுறாரு பாருங்கள். இங்கே வந்து ரெட் கலர் வருது. அதை மாதிரி நம்ம இந்த மயிலை இந்த மாதிரி எல்லாம் பண்ணும் பொழுது கொஞ்சம் கவனமாக பண்ணணும். இது பண்ணிகிட்டே இருக்கும்போது மேலே இதே கலரில் ஏதாவது டச்சப் கொடுக்கணும்னா அந்த இடத்துக்கு நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா புருவமும் கண்ணும் காஞ்சிருக்கும் ஏற்கனவே ஃபஸ்ட்டே பெயிண்ட் பண்ணதுனால. அதுக்கு இடைப்பட்ட இடத்துல ரெட் கலர் நம்ம கொடுக்கணும். லிப்புக்கு என்ன கலர் கொடுத்தோமோ பிங்க் கொடுத்துறாதீங்க, ரெட்டு தான் கொடுக்கணும். இங்கே பிங்க் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்காது. நீங்கள் ரெட் கலரே வந்து இந்த புருவத்துக்கு கீழேயும் கண்ணுக்கு இடைப்பட்ட பகுதியில் ஒரு லைன் மாதிரி நீங்கள் இந்த ரெட் அப்ளை பண்ணிங்கன்னா சிரிக்கிற மாதிரி நல்ல ஒரு தோற்றம் முருகனுக்கு கிடச்சிரும். இப்போ இந்த மாதிரி அலங்காரங்களில் ரொம்ப இம்பார்ட்டண்ட் வந்து அம்மன் அலங்காரத்துக்கும் முருகன் அலங்காரத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதை வந்து கவனித்து பண்ணுறது நல்லது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா முருகனுக்கு அந்த நெத்தியில் வந்து ஒரு சந்தனம் வந்து ரவுண்ட் மாதிரி பண்ணி வச்சுட்டோம் ஏற்கனவே. வச்சதுக்கு பிறகு தான் நம்ம ஒயிட் கலர் பெயிண்ட்டுக்கு தனி ப்ரஷ் யூஸ் பண்ணிவிட்டு அந்த ஒயிட் கலரில் 3 கோடு திருநீர் விபூதி பட்ட மாதிரி நம்ம 3 கோடு கொடுக்குறோம். அதே மாதிரி அந்த சந்தனத்துக்கு மேலேயும் ரெட் கலரை அப்படியே டைரெக்டாக அப்ளை பண்ணலாம். சிலர் குங்குமம் வைக்கணும் அப்படின்னு கேட்குறீங்க, தாராளமாக குங்குமம் வைக்கலாம். குங்குமம் வந்து ரெட் கலர் குங்குமம். எந்த குங்குமம் வச்சா நல்லா இருக்குன்னா வேல் பிராண்டுன்னு ஒரு குங்குமம் இருக்குது, அது வாங்கிக்கோங்க. அந்த வேல் பிராண்டு குங்குமத்தை தண்ணியில் குழச்சி அது ரெட் கலர், மெரூன் வேண்டாம் அது கருப்பாயிடும். ரெட் கலர் குங்குமத்தை வந்து தண்ணியில் போட்டிங்கன்னா உருண்டையாக கிடச்சிரும். அந்த உருண்டையாக இருக்கிறத எடுத்து நீங்கள் பொட்டு மாதிரி வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி பொட்டு வைக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. ஆனால் நீங்கள் நம்ம சேனலில் இருக்க எல்லா வீடியோஸையும் போயிட்டு இந்த அலங்கார வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். சுவாமி அலங்காரம் பண்ணுறவங்க வீட்டில் முருகனுக்கு, அதுவும் இப்போ முருகன் தான் வந்து எல்லா முருகன் கோயிலும் இப்போ செவ்வாய்க்கிழமையில் அவ்வளோ கூட்டம் இருக்குது. எல்லாரும் வீட்டில் முருகனுக்கு விளக்கேற்றுறீங்க, வெத்தலை போட்டு விளக்கேற்றுறீங்க, இதெல்லாம் ரொம்ப நல்லது. அது மாதிரி முருகனை நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி அலங்காரம் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
கீழே இருக்கக்கூடிய அந்த பீடம் இருக்கு இல்லையா, அதில் வந்து லைட்டாக சந்தனம் கொஞ்சம் ஈரம் போட்டு நல்லா தடவிட்டு அதுக்கும் கூட நம்ம ஒரு வெள்ளி கவசம் மாதிரி இந்த ஃபாயில் பேப்பரே டைரெக்டாக அப்ளை பண்ணலாம். ரொம்ப நல்லா தெரியும். இப்போ நம்ம வந்து முருகன் தனியாக தெரிவார், கீழே இருக்கக்கூடிய அந்த ஸ்டாண்டு மாதிரி மனை மாதிரி இருக்கக்கூடிய பீடம் வந்து தனியாக தெரியும். ஆகையினால இது ரெண்டுத்தையுமே வந்து இங்கே ஃபுல்லாக ஃபாயில் பேப்பரை போட்டு அப்ளை பண்ணுங்கள். இது முழு பக்கத்துக்குமே அப்ளை பண்ணிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். பேக்லேயும் பண்ணிவிடுங்க. நீங்கள் பிரபை வைக்கிறதா இருந்தால் முன்னாடியே வச்சுடுங்க. இல்லை பேக்ரவுண்டுக்கு துணியோ வேறு எதனா பூ போடுறதா இருந்தால் முன்னாடியே போட்டுருங்க. இல்லைன்னா அலங்காரம் கலையும். அதனால் முன்கூட்டியே வந்து தேவையான அளவுக்கு பேப்பர் இங்கே போட்டுருங்க. இப்போ வந்து முருகனுடைய அலங்காரம் வந்து தயாராகிடுச்சு. வேலும் மயிலும் சேவலும் துணை. முருகனுடைய அலங்காரத்துக்கு மயில் ரெடி ஆகிடுச்சு. மயிலுக்கு பெயிண்ட் பண்ணிட்டோம். முருகனுக்கு வந்து மேலே கூடிய கிரீடத்தில் வந்து கலரிங்லாம் கொடுத்துருக்கோம். அருமையாக ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக வந்து எப்படி மாலை போடுறது, பூ போடுறது. இப்போ வந்து முருகனுக்கு இதில் வந்து வஸ்திரம் துணி கட்ட முடியாது, இதே தான் அலங்காரம். ஆகையினா துணி கட்டுறதா இருந்தால் துணி கட்டி பண்ணுறது எப்படிங்கிறதும் அது ஒரு தனி வீடியோ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ வந்து முருகனுடைய அலங்காரம், சந்தன காப்பு அலங்காரம் அழகாக தயாராகிட்டார் முருகர். இன்றைக்கி வந்து கார்த்திகை நட்சத்திரம். இப்போ வந்து முருகனுக்கு கோவிலில் வந்து அர்ச்சனை அபிஷேக ஆராதனையெல்லாம் தீபாராதனை நடக்க போகுது. இறுதியாக வந்து மாலையெல்லாம் கொம்பு வச்சு கட்டி போட்டிருக்கோம். நம்ம சேனலில் வந்து நிறைய அலங்கார வீடியோலாம் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.